அஷ்டமாலையின் ஒரு மணியே பிரகாஷ் மணியே, உன் பெயர் நான் சொல்லவா? ராமா, அதுவே உன் பெயர். ராம நாமமுடைய நீ தாதே பிரகாஷ்மணி ஆகியது எப்படி? சொல்லட்டுமா நான் உன் சிறப்புகளை? ஐயோ, என் செய்வேன்? என் பேனை எழுத மறுத்தது. ஏனென்று கேட்க உன் தாதியின் எந்த சிறப்பை நான் கூறுவேன்? கடவுளின் மடியை அடைய முன் அவருக்கிருந்த சிறப்பை கூறவா? இல்லை, கடவுளுடன் கைகோர்த்த போது அவரடைந்த சிறப்புகளை கூறவா? எதை சொல்வேன்? பேனாவின் கேள்வி நியாயம் எனப்பட்டது. எனினும் நான் பதில் சொன்னேன். அறிந்த சிறப்பை பிறகு பார்ப்போம், அறியாத சிறப்பை அறிய வைப்போம். பேனா கூறியது நான் தயார். நீ பிறந்த போது உன் பெற்றோர் வைத்த பெயர் ராமா. அன்றே ஜாதகர் சொல்லிவிட்டார், உங்கள் குழந்தை உலகம் போற்றும் பெண்ணாய் வருவாள் என்று. உம் பிறகென்ன? வீட்டில் நல்ல குழந்தை, பள்ளியில் சிறந்த மாணவி. இவை மட்டுமா? இல்லை இல்லை. உன் அகராதியில் எங்கு பார்த்தாலும் இல்லை இல்லை. என்ன இல்லை? அழகான ஆடை வேண்டுமென அப்பாவிடம் கேட்டது இல்லை. சுவையான உணவு தாயென அம்மாவிடம் இறந்தது இல்லை. ஹோட்டல் உணவை உன் நாக்கு சுவைத்தது இல்லை. சினிமா கொட்டகையினுள் உன் பாதம் பட்டது இல்லை. அரட்டை அடிக்க நீ விரும்பியது இல்லை. உற்ற நண்பர்கள் என்று எவரும் இல்லை. சண்டையிட்டு எவர் நெஞ்சையும் புண்ணாக்கியது இல்லை. எவர் மீதும் உரத்த வார்த்தைகளை வீசியது இல்லை. உன் வாழ்க்கை புத்தகத்தில் வேண்டுமென்பதை வேண்டியதே இல்லை. அப்பப்பா, கடவுளை காண முதலே உனக்கு இத்தனை நகைகளா? கடவுளை கண்டபின் சொல்லவா வேண்டும்? தங்க நகைகள் வைரமாய் மாறின. என் மனம் ஒன்றை கூற ஆவலாய் நிற்கின்றது. டயமண்ட் ஹால் குறித்த நாளிற்குள் முடிந்தாக வேண்டும் பாபா சொல்லிவிட்டார். வேலைகள் தொடங்கியது. வேலை நேரம் இரட்டிப்பானது. திடீரென்று ஊழியர் போராட்டம். ஏன்? மதுவனில் காசு கொட்டி கிடக்கு, சம்பளத்தை உயர்த்துங்கள் என்ற கூச்சல். மதுவனில் காசு இருந்ததா என்ன? இல்லை என்று யாருக்கும் தெரியாது. பணியாட்கள் வேலை நிறுத்தம். மூத்தவர்கள் முன்வந்தனர் நிலைமையை மாற்ற. வேலை தொடங்கிய பாடில்லை. தாதிஜி, நீ வந்தாய். என்ன கூறினாய் அவர்களிடம்? முடக்கப்பட்ட வேலை முற்றுப்பெற. நீ கூறியதை நான் கூறவா? குழந்தைகளே, நான் உங்களை கூலியால் என்றோ பார்த்தேன். என் குழந்தைகளடா நீங்கள். இதற்கா சம்பள உயர்வு? இதயம் கனத்தது அனைவருக்கும்.
டயமண்ட் ஹால் முழுமை பெற்றது. வைர மண்டபத்தின் சிறப்பை சகோதரி ஒருவர் எடுத்துரைக்க கண்கள் கலங்கின எனக்கும் என் தங்கைக்கும். அக்கா, தாதிஜியை பார்க்க கிடைக்கலையே தங்கை கேட்க கலங்கிய கண்கள் கண்ணீர் வடித்தன. தாதிஜி, உங்களை பார்த்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் தான். ஆனால் உங்களை பார்க்காதவர்கள் துரதிர்ஷ்டசாலிகள் இல்லை என்றது குரல். உண்மைதான். உன்னை பார்த்திருந்தால் கூட்டத்தில் ஒருவராக தெரிந்திருப்பாயோ தெரியவில்லை. என் கண்கள் உன்னை பார்த்து வியக்குகின்றன. ஏனென்று சொல்லவா? குளிர் காக்கும் கம்பளிகள் காணாமல் போனது மதுவனில். காரணம் பணி செய்தவர்களின் திருட்டு. தெரிந்தது உனக்கது. என்ன செய்தாய்? அனைவரின் வீடுகளுக்கும் சென்று கம்பளி கொடுத்தாய். அங்குதான் தாதி நீ நின்றாய் எல்லோர் நெஞ்சிலும். வந்தனரே பின்னர் தவறிழைத்தவர்கள் மன்னிப்பு கேட்டு. தாதியாய் மட்டுமா, தாயாகவும் தெரிந்தாய் அனைவருக்கும். எங்கு, எப்போது? முரளி நேரத்திலே உனக்கு குளிராயிருக்க போர்வை போர்த்து வந்தாய். நீ ஒரு வார்த்தை கூறியிருந்தால் மண்டபத்தையே சூடாக்க பலர் முன் வந்திருப்பர். ஆனால் நீ கூறவில்லை. ஏன்? இன்னும் ஒரு சகோதரிக்கு குளிர் தேவைப்பட்டது. அங்குதான் தாதி நீ தாயாய் மாறினாய். வெளிநாடுகளில் சேவை விரைவானது. காரணம் எரிச்சல் பொறாமை உன் இதய கதவுகளை தட்டியது இல்லையா? ஜெகதீஷ்பாயின் கருத்து. இது மட்டுமா? இரவு பகலாய் சேவை. சேவைக்கு உன்னுடன் வந்தவர்கள் களைத்து போயினர். நீ என்ன செய்தாய்? ஊஞ்சலில் உட்கார்ந்து பால் குடித்தாய். அதிசயித்தனர் மற்றவர்கள் இதை பார்த்து. கேட்டனர் கேள்வியொன்று, ஏன் உங்கள் முகம் மட்டும் சோர்வை காட்டுவது இல்லை? நீ என்ன சொன்னாய்? நான் என்ன செய்தேன்? எல்லாம் என்னவர் செய்தார் என்று பழி போட்டாயே பாபாவின் மேல். உங்களை பற்றி எழுதும் போது என்னுள் ஓர் உணர்வு. உங்களால் இவ்வளவு முடியுமென்றால் என்னாலும் முடியும். ஏன் இந்த உறுதி? உன் பின்னால் யார் நிற்கின்றாரோ அதே பரமனே என் பின்னாலும் நிற்கின்றார்.
मातृवात्सल्य की धनी ओ दादी प्रकाशमणि।
मातृवात्सल्य की धनी ओ दादी प्रकाशमणि।